வாழைப்பழமும் ஒரு கப்புக்கு கேழ்வரகு மாவும் இருக்காங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். எப்போவுமே நம்ம வீட்டில் வாழைப்பழம் வாங்கினோன்னா நம்ம அப்படியே உரித்து சாப்பிட்ருவோம். சில டைமில் வாழைப்பழம் கொஞ்சம் நிறைய வாங்கி விட்டு வந்தால் கூட அப்படியே ஓரமாக கருத்து போய் கிடக்கும். அந்த வாழைப்பழங்களை எடுத்து கூட ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி செஞ்சிடலாம். அதே மாதிரி செஞ்சு முடித்தோடனே காலி ஆகிடுங்க. இதை நம்ம ஏன் செஞ்சோம் அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ண மாட்டோம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது மூணு சிவப்பு வாழைப்பழம் எடுத்து வச்சுக்கிறோம். இதுக்காக நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். எதில் செஞ்சாலும் இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த வாழைப்பழம் இருந்ததால் நான் இதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். மூணு வாழைப்பழங்களை எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, சிவப்பு வாழைப்பழத்தில் மட்டும்தான் இதை செய்யணும்னு கிடையாதுங்க. எந்த வாழைப்பழத்தில் வேணாலும் நீங்கள் தாராளமாக இதை செஞ்சு பார்க்கலாம். இதுக்காக ரெண்டு வாழைப்பழத்தை முதல்ல உரிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதான் ஒரு வாழைப்பழம் உரித்து வச்சோம் இல்லைங்களா, அதை இன்னும் கட் பண்ணி போடவே இல்லை. அதை நம்ம எதுக்கு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. வாழைப்பழம் நல்லா பழுத்திருந்தாவே அதுலேயே நிறைய தண்ணி இருக்கும். இந்த தண்ணியிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சோன்னு ரொம்ப தண்ணி அதிகமாகிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் பரவாயில்லை. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைப்பழ பேஸ்ட் எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜாரையே நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம், கழுவவே தேவையில்லை. இப்போ கொஞ்சமாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இதே போல் நம்ம சுற்றி எடுக்கும்போது நல்லா பூ மாதிரி நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சால் போதும். ரொம்ப பேஸ்ட்டாலாம் இதை அரைக்கக்கூடாதுங்க. ஏற்கனவே நம்ம வாழைப்பழத்தை அரைச்சி பவுலில் போட்டுக்கிறோம். அதே மாதிரி ரெண்டாவது அரைச்சதை எல்லாத்தையும் சேர்த்து இது கூடவே நம்ம போட்டுக்கலாம். இப்போது ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கேழ்வரகு மாவையும் இதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனை கொடுக்கும். இந்த பழம் நம்ம அரைச்சி சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதுலேயே தண்ணி இருக்கும். நம்ம தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா ஊற்றக்கூடாது. முதல்லையே கை வச்சு இதே போல் நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம முதல்லையே பிசையும் போது தான் நமக்கு தெரியும் இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்க்கணுமா அப்படின்னு. அதனால் முதலையே கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி சேர்த்துருந்தா பழத்துலேயும் நல்ல இனிப்பு இருக்குங்க. இனிப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. மாவு கொஞ்சம் பிசைஞ்சிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கணுன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து சேர்த்துருந்தேன். இதுக்கு பதிலாக வெல்லம், சுகர் இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ கை வச்சு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணியோட அளவு ரொம்ப அதிகமாக இருந்ததால் நான் கொஞ்சமாக மாவு போட்டு மறுபடியும் இதே போல் பிசைஞ்சு எடுத்துட்டேன். ரொம்ப கெட்டியாக நம்ம பிசையக்கூடாது. ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது சப்பாத்திக்கு நம்ம செய்கிற மாவை விடையும் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். சின்ன உருண்டை எடுத்து உள்ளங்கையில் வச்சு இதே போல் உருட்டி எடுத்துக்கோங்க. இதே போல் நடுவில் ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க. நீங்கள் சேர்த்துக்கக்கூடிய தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் இருக்கும். நீங்கள் தண்ணி கம்மியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம குழி போடும்போது நிறைய வெடிப்புகள் வரும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் நம்ம எல்லா மாவுகளையும் குழி போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும்னா அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். சின்ன சின்ன சைஸில் வேணும்னா இதே போல் சின்ன உருண்டைகளாக எடுத்து இதே போல் குழி போட்டு எடுத்துக்கலாம். இதுக்காக நீங்கள் எல்லாத்தையும் குழி போட்டு தான் எடுத்து செய்யணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. உருண்டை ஷேப்லேயோ உங்களுக்கு ஏதாவது வேறு ஷேப்பு பிடிக்கும்னா அந்த ஷேப்பில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கான வேலை மட்டும்தான், மற்றபடி இது ரொம்ப ரொம்ப ஈஸி. சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு வேலை ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுட்டோம். பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரம் இருந்தால் அதில் கூட இதை செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நான் ஒரு வாழையில எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம செஞ்சு வச்சுருக்கூடியது எல்லாத்தையும் இதே போல் எடுத்து வச்சுக்கலாங்க. தண்ணி சூடாயிடுச்சுன்னா இது வேகிறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்காது, சட்டுன்னு வெந்துடுங்க. இப்போ எல்லாத்தையும் இது மேலே மேலே கூட வச்சு விட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா இது வெந்துச்சு அப்படின்னா நல்லா திக்காயிடும். அதனால தான் நான் முதலையே சொன்னேன், பிசையும் போது கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சு வைக்கணும். இப்போது இதே போல் நம்ம எல்லாத்தையும் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். முதல்லையே நம்ம மூணு வாழைப்பழங்கள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் ரெண்டு வாழைப்பழம் மட்டும்தான் நம்ம மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டிருந்தோம். மூணாவதாக ஒன்று தோல் உரித்து வச்சுருந்தேன். அதை இதே போல் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இதையும் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த வாழைப்பழத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம ஆவியில் வேக வச்சது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா வெந்ததும் கலர் நல்லா டார்க் கலரில் இருக்கும். பார்த்தாவே நமக்கு தெரியும் இது நல்லா வெந்திருக்குன்னு. இது வேகிறதுக்கு மூணு நிமிஷம் அல்லது நாலு நிமிஷம் அவ்வளவுதான். ஒரு ஸ்பூனில் இதே போல் எடுத்து பார்த்தோன்னா அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொன்றும் குழி குழியாக இருக்கிறத பார்க்கும்போது குழந்தைங்களே எடுத்து சாப்பிடுவாங்க. வீட்டில் ரெண்டு வாழைப்பழம் இருக்குது, சட்டுன்னு ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதே போல் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்படியே நம்ம சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த டேஸ்ட்டை நம்ம அடுத்த லெவலில் எடுத்து போகிறது தான் இதோட ஸ்பெஷலே இருக்குது. சும்மா வெந்திருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் நான் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருந்தேன். துருவின தேங்காய் சேர்த்துக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இந்த துருவின தேங்காய் எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு இந்த நெய்யிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம இதில் வதக்கும்போது அந்த தேங்காய் நல்லா வறுபட்டு நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம கொஞ்ச நேரம் அதை வறுத்து எடுத்துட்டோம். ஏற்கனவே நான் ஒரு வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
வாழைப்பழம் ரொம்ப மசிகிற அளவுக்கெல்லாம் போட்டு வதக்க வேண்டாம். கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இதே போல் நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ ரெண்டுமே நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கப் அளவு பால் காய்ச்சி வச்சுருந்தேன். காய்ச்சின பாலையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பசும்பாலோ இல்லது பாக்கெட் பாலோ எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பசும்பால் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வாழைப்பழத்துலேயே நல்ல இனிப்பு இருக்கும். இனிப்பு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அது கொஞ்சமாக ஆறி போயிருக்குது. இப்போது கையில் எடுத்து பார்க்கும்போது இதே மாதிரி இருக்கும். இதை இப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக தாங்க இருக்கும். இப்படியே எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட கண்டிப்பாக காலி பண்ணிடுவாங்க. ஆனால் சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் உடம்பே வைக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி உடம்பு வைக்காத குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே போல் சிவப்பு வாழைப்பழமும் சேர்த்து நல்லா மசிச்சு பாலோடு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போது பால் ஓரளவுக்கு நல்லா காஞ்சிடுச்சு. ஏற்கனவே நான் காய்ச்சின பால் தான் சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறமா இதை நம்ம அப்படியே இதில் எடுத்து கொட்டிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை மூடி போட்டு விட்டுடலாம். இந்த பால்லையே இது நல்லா ஊறி வரணும். நல்லா ஊறி வந்தால் நம்ம சாப்பிடும்போது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலேருந்து நீங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸ் வாங்கி பாலில் ஊற வச்சு சாப்பிட்ருப்பீங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம கேழ்வரகு ஃப்ளேக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். சாக்லேட் ஃப்ளேவரில் கிடைக்கக்கூடிய கார்ன்ஃப்ளேக்ஸ் நம்ம பார்க்குறதுக்கே கிறிஸ்பியாக இருந்தாலும் பாலில் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா கிறிஸ்பியாக இருக்காது. அதே மாதிரி தான் இதுவும் நம்ம பாலில் ஊற வச்சதுக்கப்புறமும் இதுவும் நல்லா ஊறி டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை நம்ம பவுலில் போட்டு இப்படியே ஒவ்வொன்றா எடுத்து குத்தி சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒவ்வொன்றா கடித்து சாப்பிட்லாம். அல்லது ஒரு ஸ்பூனில் எடுத்து இந்த பாலும் பழமும் அப்படியே சேர்த்து சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். வெயில் காலத்துலலாம் நல்லா கூலிங்காக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூலிங்காக கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அல்லது சூடாக குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூடாகவும் சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணி போடுங்க.